ஒன் ஒரு மதிப்பெண் வினா விடை. ஒரு விகற்ப குறள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பிறப்பு ஓரசைச்சீர்ச் சிறப்பு. வட்கார் மேற் செல்வது வஞ்சி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. பாலை தெய்வம் கொற்றவை. பழிப்பது போலப் புகழ்வது கல்லால் அடித்ததற்கோ. செம் செம்மொழிச் சிலேடை ஆடிக் கொடை ஆடிக் கொடுத்தடையும். நிரை கவர்தல் வெற்றி. குறில் நெடில் ஒற்று கலாம். குறிஞ்சியின் பெரும்பொழுது குளிர்காலம் முன்பனிக் காலம். குறிஞ்சி நிலத் தொழில் தேனெடுத்தல் கிழங்கு அவிழ்தல். அது வளைத்தல் உழிஞை. பிறிது மொழிதலணி பீலி பெய் சாக்காடும் அச்சிறு பண்டம் அப்பண்டம். காஞ்சிப் பூச்சூடுதல் காஞ்சித் திணை. வெற்றிலை தன்னுற்றிரட்டல். பாலை நில மரம் பாலைத்திணை.